தூதருக்கு வந்தாங்க, ஆபிரகாமே நான் உன்னை ஆசீர்வதிக்க போகிறேன், நான் வரும்பொழுது உனக்கு ஒரு நல்ல ஒரு புத்திர சந்த சந்தானம் வரும், நிச்சயமாக ஆசீர்வதிக்க போகிறேன்னு சொல்லிட்டார். அதுக்கு முன்னாடி அதிகாரத்தில் பார்க்கும் பொழுது சாராள் குடிசையிலேருந்து சிரிக்கிறாங்க, சாராள் நகைக்கிறாள் அப்படின்னு சொல்கிறார். என்னென்னா, நானும் கிழவியாக இருக்கிறேன், என் கர்ப்பமோ செத்து போச்சு, அவரோ கிழவனாக இருக்கார் ஆபிரகாமோ, அவருக்குள்ளாக எப்படி தான் அந்த ஜீவன் உண்டாகும் அப்படின்று நகைக்கிறாள். ஆனால் தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை என்பதை கர்த்தர் நிரூபிக்கும்படியாக மரித்த கர்ப்பத்தை தட்டி எடுத்து ஜீவனை உருவாக்குகிறவராக இருக்கிறார். இன்றைக்கு நாம் மரித்து ஒரு காரியமாக இருக்கும், ஆனால் தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. கர்த்தர் மரித்த கர்ப்பத்துக்குள்ளாய் ஜீவனை உண்டாக்கி அவர்கள் நகைத்தாங்க, இது நடக்குமோ என்று சந்தேகப்பட்டாங்க. ஆனால் தேவ தூதன் சொல்லுகிறான், தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைம்மா, நிச்சயமாகவே அது நடக்கும், அது தீவிரத்து இருக்கிறது, அது நடக்கும் என்று சொன்னான். ஆனால் அந்த இடத்துல பார்க்கும் பொழுது ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்து விட்டு கடந்து போகும் பொழுது ஒரு காரியம் நடக்கிறது. என்னன்னா, ஆபிரகாம் ஆண்டவர் என்ன ஆசீர்வதித்தீங்க, பரவாயில்ல ஏசப்பா, எனக்கு சொல்லிட்டேங்க, எனக்கு புத்திர பாகத்தை கொடுப்பீங்கன்ட்டு வந்தாங்க. கடவுள் ஆண்டவருடைய பிள்ளைங்க தூதர்கள் வந்தாங்க, சாப்பிட்டாங்க, எனக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டாங்க. அவன் தான் முடிஞ்சு போயிட்டு நான் வீட்டுக்கு போகிறேன்ட்டு அவன் போகிறேன். அந்த இடத்துல நிற்கிறான். ஐயா, நீங்கள் வந்த காரியம் எனக்கு தெரியும், என்னத்துக்காக வந்திருக்கீங்க, ஏதோ ஒரு காரியத்துக்காக வந்திருக்கீங்க, என்ன காரியம் யான்னு சொல்லிட்டு கேட்குறான். தேவனுடைய சமூகத்தில் அவன் நினைத்து கொண்டு அந்த நினைத்து கொண்டே இருக்கும் பொழுது அவங்க போனவங்க அப்படி திரும்பி என்ன சொல்கிறாங்க, ஆபிரகாமும் அவனுடைய வம்சத்தாரும் அவனுடைய எல்லாரும் என்னை நிச்சயமாகவே பின்பற்றுவாங்க, எனக்காக அவங்க வாழ்வாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் இந்த காரியத்தை ஆபிரகாமுக்கு நான் மறிப்ப மறப்ப அந்த ம மறைத்து விடுவேனோ என்று அந்த தூதருக்கு கர்த்தர் பேசுகிறார். பேசுகிறோன்னு அவன் சொல்லுகிறான், கர்த்தருடைய தூதன், ஐயா நாங்கள் இந்த காரியத்துக்காக போகிறோம், தேவனுடைய சமூகத்தில் அவங்களுடைய பாவம் வந்து எட்டி விட்டது, சோதோம் கொமோராவுடைய பாவம் வந்து எட்டி விட்டது, நாங்கள் அதை அழிக்கும்படியாய் கடந்து போகிறோம் என்று சொல்ல உடனே அவர் என்ன பண்றாரு, பரிந்து பேசுகிறார். என்ன ஆசீர்வதித்தீங்கயா, சரி நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கயான்னு சொல்ல. இன்றைக்கு நம்ம ட்ரம்ப் ஐயா உடனே பதவியேற்ற உடனே சொல்றாரு, நீங்கள் கடவுளை விட்டு விட்டீங்க, ஆண்டவரை விட்டு விட்டீங்க, அதனால்தான் உனக்கு இது நடந்தது என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. என்னடா இன்னைக்கு லாஸ் ஏஞ்சல் அந்த நகரம் அமெரிக்காவில் அப்படி கொழுந்து விட்டு எரியுது. யார் யா நீ? உலக வல்லரசு, அவ்வளோ ஒரு அதிகாரம் இருக்கிறது. எந்த நாட்டில் வேணாலும் தன்னுடைய இராணுவத்தை இறக்கும்படியாக, எந்த நாட்டோடு கூட கூட யுத்தம் செய்யும்படியாக உலக வங்கியே அவனிடத்துல தான் இருக்கு. ஒரு நாட்டுக்கு எவ்வளோ நிதி கொடுக்கணும்னா அவ்வளோ நிதி கொடுப்பான். அப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அந்த மனுஷன் தன்னுடைய சொந்த நகரம் சென்னை மாநகரத்தை போல லாஸ் ஏஞ்சல் என்கிற அந்த நகரத்தில் பல செல்வ சீமான்கள் இருக்கிறாங்க. ஆனால் அங்கே பார்க்கும் பொழுது எந்த ஒரு எவ்வளோ ஒரு அவங்க தன்னுடைய இன்ஸ்ட்ருமெண்ட்டுகளை யூஸ் பண்ணாங்க, தண்ணீரை பிரிச்சு அடிக்கிறாங்க, பவுடரை போடுறாங்க, எதுவுமே அங்கே வேலை செய்யலை. யார் யாருன்னு பார்க்கும்பொழுது எல்லாரும் இதே இந்த பில்கேட்ஸு, இது பிரபலமான ஹாலிவுட்டு நடிகருங்க, அது மாத்திரமில்லை எலன் மாஸ்க்கு, அங்கே இருக்கிற துணை அதிபருங்க, இவங்களுடைய வீடுகள் பல மில்லியன், பல கோடி இல்லை மில்லியன் கணக்கில் அப்படியே அந்த வீடு மேலே வந்து எலிபேட் வந்து உட்கார்ற போல அவ்வளோ ஒரு காரியத்தை ஏற்படுத்தினாங்க. ஆனால் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்கிறவல்ல கர்த்தர் அந்த நகரத்தை அழித்தார் என்று பார்க்கிறோம். ஏன்னால் தேவனுடைய மனுஷன் வந்த உடனே என்ன சொல்றான்? இந்த லாஸ் ஏஞ்சல் நகரம் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்தது, அதனாலதான் இப்படியாப்பட்ட அழிவு வந்தது என்று தேவன் மனுஷன் சொல்லுகிறான். அது மாத்திரம் நீங்கள் கர்த்தரை விட்டு விலகி போயிட்டீங்க, அதனால்தான் கர்த்தர் இதை அனுமதித்தார். நீங்கள் கர்த்தரிடத்துல திரும்புங்க. இன்னைக்கு ஓரினை சேர்க்கைக்காக இந்த அமெரிக்கா அவ்வளோ ஒரு காரியத்தை நடத்தியது. இன்றைக்கு அவங்க என்ன சொல்லணும்னா, யூதர்கள் அந்த ஒரு அமைப்பை உண்டாக்கி ஒரு அவங்களுடைய காரியம் சொல்லப்படுகிறது. அந்த யூதர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த அமைப்பு மூலியமாக தேசத்தில் ஒரு காரியத்தை ஏற்படுத்துகிறாங்க உலகம் எங்கிலும். என்னன்னா, இந்த குடும்ப கட்டுப்பாடு என்கிற ஒரு காரியம் ஏற்படணும் என்று உலகமெங்கிலும் அந்த காரியத்தை ஏற்படுத்துகிறாங்க. இதற்கு முக்கியமான ஃபைனான்ஸ் யாருன்னா அமெரிக்கா தான். ஏன்னா ஃபைனான்ஸ் பார்க்கும் பொழுது ஜனங்களுக்குள்ளாக இப்படியாப்பட்ட ஓரினை சேர்க்கை விளம்பரங்கள் சிந்தனைகளை ஏற்படுத்தணும், இதற்காக அந்தரங்கத்தில் இந்த காரியங்கள் செய்கிறாங்க. இவங்களுடைய நோக்கம் என்னன்னா, ஒரு நாட்டை போர் செய்து ஆக்கிரமிக்கிறது, அங்கே வந்து இருக்கிற இடங்களை வந்து சீப்பான ரேட்டுக்கு வாங்கிடுது முன்னாடியே, ஆட்கள் வர்றதுக்கு முன்னாடியே. என்னன்னா அந்த நாடு பிடிக்கப்பட்டது. உடனே அவங்க தங்களுடைய ஃபைனான்ஸ் எல்லாத்தையும் அதில் கொட்டி அந்த நாடுகளை ஆக்கிரமித்து அதற்குள்ளாக நில நல்ல விளைச்சலை உண்டாக்கி அந்த பொருளை கொண்டு போய் நல்ல பணத்துக்காக விற்கிற ஒரு காரியம். இது ஒரு பிஸ்னஸ் ஒரு வாரை போல ஆகிவிட்டது. அவ்வளோ ஒரு ஜனங்களுக்குள்ளாக அவ்வளோ ஒரு என்ன நஞ்சை விதைக்கிறாங்க. ஓரினை சேர்க்கை, போர், இது நிமித்தமாக அநேக இடங்களில் வந்து இப்போ விளைச்சல் இல்லாமல் விலைவாசி ஏற்றம் ஏற்படணும். அப்போது குறைந்த விலைக்கு இந்த நான் என்ன சொல்லணும்னா விலை அதிகமாக இருக்கும் பொழுது குறைவான விலைக்கு பொருட்களை விற்கிற காரியங்கள், இப்படி ஜனங்களுக்குள்ளாக கலவரத்தை ஏற்படுத்துகிறாங்க. ஒரு ஒரு வகையான ஒரு போர் ஜனங்கள் மேலே திணிக்கப்படுகிறது. ஆனால் இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஆண்டவரை அறியாது இருக்கிற அந்த ஜனங்க இன்னைக்கு அங்கே லாஸ் ஏஞ்சலில் பார்க்கும் பொழுது ஒரு காரியம் நடந்தது. என்னென்னா, எல்லாம் அந்த சிட்டியில் பார்க்கும் பொழுது எல்லா வீடுகளும் எரிந்து எரிந்து விட்டது. ஆனால் ஒரு ஆண்டவருடைய பிள்ளை வீடு மாத்திரம் காப்பாற்றப்பட்டது. அந்த மனுஷன் அதை குறித்து சந்தோஷப்படல. அந்த ஒரு காரியத்தை சொல்கிறான், என்னென்னா எல்லா வீடும் எரிஞ்சு போயிடுச்சு, எனக்கு அதுதான் வருத்தமாக இருக்குது, என் வீடு காப்பாற்றப்பட்டது எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கல, எல்லாரும் ஆண்டவரை விட்டு விலகி போய் இந்த வீட்டை எரிஞ்சு போயிடுச்சு என்று ரொம்ப வருத்தமாக இருக்கிறேன்னு தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்டில் கொடுக்குறார். இன்றைக்கு நாம் எப்படியாப்பட்ட சூழ்நிலை இருக்கிறோம்? கர்த்தரை நான் ஆசீர்வதிச்சா போதும், என் குடும்பம் ரட்சிக்கப்பட்டா போதும், ஆண்டவரை என்னை மேன்மையாக வைத்தா போதும்ன்ட்டு நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமா? இல்லைங்க. கர்த்தருக்காக செயல்படுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். தேவனுடைய சமூகத்தில் ஆபிரகாம் நின்று சொல்கிறான், என்ன காரியம்? ஐயா, அங்கே ஐம்பது நீதிமான் இருந்தால் அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிக்க மாட்டீரோ என்று போராடுகிறான். நம்ம தீர்க்கதரிசியாக இருந்தா என்ன போதும், ஏன் நான் போய் அங்கே பிரசங்கம் பண்ணுவேன், அந்த ஜனங்கள்லாம் மனம் திரும்புவாங்க, நீங்கள் அவங்கள மன்னிச்சு விட்டுருவீங்க எப்படின்ட்டு தர்ஷீசுக்கு ஓடி போயிடுவார் நம்முடைய தீர்க்கதரிசி யோனா. நான் எதுக்கு அங்கே போகணும், நான் ஏன் போய் பிரசங்கம் பண்ண அந்த தர்ஷீசுக்கு அப்படி என்று ஓடி போயிடுவான் அந்த மனுஷன். இன்னைக்கு ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டு இருக்கிறார். நம்மளே சொல்லிடுவோம், நான் போவேன் ஆண்டவரே சுவிசேஷம் சொல்லுவேன், அவங்க ரட்சிக்கப்பட்டுருவாங்க, அப்புறம் நீங்கள் அவங்களுடைய பாவங்களை மன்னிச்சு விடுவீங்க, அப்புறம் எதுக்கு என்னை கொண்டு போகிறீங்க அந்த இடத்துக்கு? நீ போய் சொன்னாதானே அவங்களுக்கு தெரியும் பாவத்தில் இருக்காங்கன்று, நீ சொன்னாதான் அவங்களுக்கு தெரியும். தர்ஷீசுக்கு ஓடினாலும் ஆண்டவர் விட மாட்டார். அங்கேயும் ஒன்று கப்பலில் நீ போய் கொண்டு இருந்தாலும் சரி, கர்த்தர் அங்கேருந்து கடலில் தூக்கி போகிறதுக்கு ஆட்களை உருவாக்குவார். அங்கேயும் உன்னை பாதுகாக்கும்படியாக மீனை கொண்டு கர்த்தர் அந்த இடத்துல உனக்கு ரட்சிப்பை உண்டாக்குகிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அந்த மீன் அந்த கரையில் கொண்டு போய் அவனை விட்ட உடனே மீனின் வயிற்றில் மூன்று நாள் உபவாச ஜெபம். எந்த ஹோட்டலுக்கு போக போகிறான் அந்த மனுஷன்? அங்கே என்ன ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் இருக்கு போதா? எதுவுமே இல்லை. மூணு நாள் உபவாசம் இருந்து ஐயா என் பாவத்தை மன்னிங்க என்று தேவனிடத்தில் கெஞ்சுகிற வேலையில் கொண்டு போய் கக்கி போட்டு போயா நினிவேக்கு போயான்னு. இன்னைக்கு அப்படிதான் இருக்கு நம்முடைய வாழ்க்கையில. ஆண்டவருடைய சித்தத்தை செய்யாம ஆண்டவருடைய காரியத்தை செயல்படுத்தாதபடிக்கு நம்முடைய மாம்சமா போகிற வழியில கர்த்தர் அநேக காரியங்களை நமக்கு விரோதமாக ஏற்படுத்துவார். ஆண்டவர் உன்னை எதுக்கு தெரிஞ்சுக்கினாரு? ரட்சிப்பை உண்டாக்கும்படியாக, நீதியை பிறப்பிக்கும்படியாக கர்த்தர் உன்னை தெரிந்து கொண்டார். ஆனால் நான் நான் நல்லா இருந்தா போதும்னு நினைச்சேனா போதும், ஆண்டவர் என்ன பண்ணுவார்? அங்கே ஒரு கலவரத்தை ஏற்படுத்துவார். ஆனால் கர்த்தருக்கு அதுக்கு சித்தமே இல்லைங்க. அந்த இடத்துல பார்க்கும் பொழுது ஆபிரகாம் தேவனுடைய சமூகத்தில் நின்று போராடும் பொழுது ஆண்டவர் இறங்குற அங்கே பத்து நீதிமான் நிமித்தம், ஐந்து நீதிமான் நிமித்தம் அந்த பட்டணத்தை நான் அழிக்க மாட்டேன் என்று தேவன் அவனோடு கூட மனம் இறங்குகிறார். உடனே போகிறார். போன உடனே அங்கே அந்த பட்டணத்துக்குள்ளே போனவுடனே கிழமன்லேருந்து வாலிபத்துலேருந்து எல்லாம் ஓடி வந்துட்டானுங்க. எமையா வந்து அவனை இழுத்து கொண்டு வாயா, அவனோடு கூட நான் சேரணுன்ட்டு. அவ்வளோ ஒரு பாவம் நிறைந்த ஒரு உலகத்துக்குள்ளாக இருந்தாங்க. இன்றைக்கு நம்ம நினைக்கிறோம் இருபத்தி நான்கு மணி நேரமும் நம்முடைய இந்த சென்னை பட்டணத்தில் பாவத்தினாலே நிறைந்த ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. ஓரினை சேர்க்கை ஆன்லைனில் எல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. இன்றைக்கு எல்லாம் என்ன சொல்ற, இந்த கோயம்பேடு, நுங்கம்பாக்கம் இது போன்ற பல பகுதியில் இரவு இரவு நேரத்தில் விபச்சாரம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் வாழ்கிற பட்டணத்துக்குள்ளாக இன்றைக்கு சத்துரு பாவத்தை திணித்து கொண்டு இருக்கிறான். நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? இன்னைக்கு இரவு ஜெபம்னா நிறைய பேர் கசக்குது, தூங்க முடியாது பிரதர், காலையிலேருந்து வேலைக்கு போக முடியாது பிரதர்ன்ட்டு. ஆனால் உன் பட்டணத்துக்காக ஜெபிக்கும்படியாக மாதத்தில் ஒரு நாள் நாம் ஜெப வைக்கிறோம், அதற்கு கூட வர முடியல. அண்ணனை அண்ணன் பார்த்துருப்பாரு, கிட்டத்தட்ட பத்தரை மணிக்கு தான் நான் வந்து இறங்குவேன். ஒரு ஒரு டைம் பார்சல்லாம் போட்டு வந்து இறங்குவேன். பிரதர் நீ இப்போ தான் வரீங்களா பிரதர்ன்ட்டு மேலே ஏறி போவார். ஆமாம், நான் இப்போ தானே வரேன், வரேன் நான் கொஞ்ச நேரத்தில் வரேன் போங்க. நான் ஏன் சொன்னால் இவ்வளோ டயர்டு இருந்தாலும் சரி, என் தேசத்துக்காக நான் இந்த பட்டணத்துக்காக நான் செபிக்க போகிறேன்.